Yeah, yeah, yeah. இந்த மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி என்ற முழக்கத்தை முன்வைத்து இந்த களத்திலே தனித்து நிற்கிறோம் எல்லா கட்சிகளும் பல கட்சிகளை கூட்டணியாக சேர்த்துக் கொண்டு நிற்கிற போது நாங்கள் மட்டும் எங்கள் மக்களோடு சேர்ந்து இந்த தேர்தலை எதிர்கொள்கிறோம் ஏனால் இது மக்களுக்கான தேர்தல் மக்களுக்கான அதிகாரத்தை நிறுவதற்கான தேர்தல் அதிகாரம் மிக வலிமையானது என்கிறார் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் நாங்கள் அந்த அதிகாரம் எம் மக்களுக்கானது என்கிறோம் அனைத்து துன்ப பூட்டுகளுக்குமான சாவி ஆட்சி அதிகாரம் மட்டுமே என்கிறார் நீங்கள் இந்த நிலத்திலே நாம் நீண்ட காலமாக அனுபவித்து வருகிற துன்ப துயரங்கள் ஏழ்மை வறுமைகள் வேலையின்மை வளச்சுரண்டல் இத்தனைக்கும் காரணம் இந்த ஆட்சியாளர்கள் தந்ததுதான் இதெல்லாம் துன்பத்தை தருபவர்களுக்கு திரும்ப திரும்ப அதிகாரத்தை கொடுத்துக் கொண்டிருப்பது அறிவற்ற செயலாகிவிடும் எனவே அறிவார்ந்த தமிழ் சமூகத்தின் மக்கள் மிக ஆய்ந்து தெளிந்து கூர்ந்து கவனித்து இந்த தேர்தலை எதிர்கொள்ள வேண்டும் நாட்டுக்கும் மக்களுக்கும் நல்லது என்பதை அறிந்து வாக்கு செலுத்த வேண்டும் கடந்த முறை நாங்கள் சட்டமன்ற தேர்தலில் நிற்கிற போது கன்னியாகுமரியிலிருந்து ஒரு தாயை எனக்கு அழைத்து பேசினார் யாரு சீமானா

எந்த எந்த சிரமங்களும் தீர்க்கப்படும் அதே பிரச்சனை மேலும் மேலும் கூட கொண்டுதான் அறிவார்ந்த தம்பி தங்கையிடத்தில் எழுப்புகிறேன் நம் நாட்டிற்கென்று வருவாய் பெருக்கத்திற்கு என்று ஏதாவது ஒரு பொது சொத்து இருக்கிறதா எல்லா மக்களிடத்திலிருந்து எடுக்கிற வரிதான் வரி வருவாய் தான் எல்லாவற்றுக்கும் வரி நான் கையில் வைத்திருக்கிறேன் எவற்றுக்கும் இந்த பணியாரத்துக்கு வரி கால் பொறுப்புக்கு வரி சட்டத்து வரி சேலத்து வரி எல்லாவற்றுக்கும் வரிப்பு நேரடி வரி மறைமுகம்

நாட்டு மக்களிடத்தில் கிடையாது பள்ளிக்கூடமா அது அரசு அரசு நடத்தணும் கல்வி மானுட உரிமை கொடுக்க வேண்டியது அரசு கடமை ஆனால் அரசு செய்வதில்லை தனியார் முதலாளிகள் தான் பள்ளிக்கூடம் நடத்துவார் கல்லூரி அரசு மருத்துவர்கள் தான் கல்லூரி தனியார் தனியார் முதலாளிகள் தான் அரசு மருத்துவமனையை அரசு நடத்தாது அரசு நடத்தினாலும் அதில் போய் அவர்கள் படுத்து மருத்துவம் செய்ய மாட்டார்கள் நீங்களே ஆள் கவனிங்கள் ஐயா கருணாநிதி அவர்களுக்கு உடனே செல் கேக்காதுன்னா அந்த பைக்கிங்க ஐயா இந்தியாவில் உடல்நலம் சரியில்லாத போது அப்பாவின் மருத்துவமனையில் தான் மருத்துவம் பார்த்து வந்தார் அதை போல தேரில் அவர்களுக்கு உடல்நலம் சரியில்லாதான் ஐயா கர்நாடகாவிற்கு உடல்நலம் சரியில்லாத போது ராமச்சந்திரா மருத்துவமனைகள் காவிரி மருத்துவமனையில் தான் மருத்துவ மருத்துவம் செய்திருந்தது ஏன் அரசு மருத்துவமனையில் போய் அவர்கள் மருத்துவம் பார்த்துக் என்றால்

குறைந்தது தொண்ணூறாயிரம் கோடிகள் செலவு பண்ணுவார்கள் இந்த தேர்தலுக்கு ஒரு லட்சம் கோடி ஒரு லட்சம் கோடி செலவு பண்ணி இந்த தேர்தலை நடத்த வேண்டிய தேவை என்ன இருக்கிறது அபானி அம்பானி தான் எல்லாவற்றையும் சரியாக தருவார்கள் அவர்தான் நன்றாக எரிபொருள் உட்பார் அவர்தான் மின்சாரத்தை உற்பத்தி செய்து தருவார் அவர்தான் நன்றாக துறைமுகம் கட்டுவார் அவர்தான் நன்றாக ஏர்போர்ட் வின்னு உறுதி நிலையம் கட்டுவார் என்றால் அப்ப அரசின் வேலை என்ன என்ற கேள்வி ஒவ்வொரு இந்த நாட்டின் குடிமகனுக்கும் எழ வேண்டுமா வேண்டாம் அரசின் வேலை தான் என்ன போக்குவரத்து அது தனியார் தான் நடத்துவார் விண்ணூர்தி அது தனியார் தான் நடத்துவார் நீங்களே கவனியுங்கள் தமிழ்நாட்டில் பரந்தூரில் ஐயாயிரம் ஏக்கரில் ஏர்போர்ட் கட்டுவதாக விண்ணூர்தி நிலையம் கட்டுவதாக விளைநிலங்களை பறிக்கிறார் ஆனால் பறப்பதற்கு சொந்தமாக ஒரே ஒரு விமானம் கூட இல்லாத ஒரு நாடு உலகத்திலே நம்முடைய இந்த நாடுதான் ஒரு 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 பிளைட் கூட கிடையாது ஒரு பிளைட் கிடையாது நீங்க ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் சண்டை போர் அந்த போரிலே சிக்கிக் கொண்டார்கள் நம்முடைய பிள்ளைகள் படிக்க சென்றவர்கள் வேலைக்கு சென்றவர்கள் பல்லாயிரக்கணக்கில் அவர்களை திருப்பி பாதுகாப்பாக பத்திரமாக நம் நாட்டுக்கு கூட்டிட்டு வருவதற்கு வாகனம் இல்லை பறந்து செல்ல விண்ணுறுதி இல்லை எவ்வளவு பெரிய கொடுமை பாருங்க பேரிடர் காலங்களில் கொரோனா நோய் காலத்தில் ஒரு மாநிலத்தை விட்டு இன்னொரு மாநிலத்திற்கு ஒரு இடத்தை விட்டு இன்னொரு இடத்திற்கு பத்திரமாக இடம்பெயர்ந்து வர போக்குவரத்து கட்டமைப்பு இல்லை கால்நடையாக அறுநூறு கிலோமீட்டர் ஐநூறு கிலோமீட்டர் நடந்து வந்ததை மக்கள் நீங்கள் பார்த்தீர்கள் வழியிலேயே பிரசவமாயி அந்த ரத்தத்தோடு தாய்மார்கள் நடந்து வந்ததை பார்த்தீர்கள் வழியிலே பயணத்தில் இறந்து போனவர் உடலை தூக்கி சுமந்து வந்ததை பார்த்தீர்கள் அவ்வளவு ஒரு கொடுமையான கட்டமைப்பு இந்த நாட்டில் எது அரசு கிட்ட இருக்கு கடைசியா எல்ஐசி இருந்தது அதுலயே அறுபது விழுக்காடு பங்கை வித்தாச்சு எல்லாம் எல்லாவற்றையும் கொடுத்தாச்சு தொடர வேண்டி இருந்தது அதுவும் இல்ல ராணுவம் இருந்துச்சு ராணுவத்தில் நூறு விழுக்காடு அந்நிய முதலீடு நீங்களே யோசிச்சு பாருங்களேன் ராணுவ ரகசியம் என்று கொண்டு சொல்வார்கள் இப்போது ராணுவத்துக்கு ரகசியம் இருக்கா ரபேல் விமானம் பிரான்ஸ்ல வாங்கினது பீரங்கி இஸ்ரேல வாங்குறது துப்பாக்கி ரஷ்யால வாங்குறது எல்லா நாடுகளிலும் ஆயுதத்தை வாங்கி எந்த நாட்டோடு சண்டை போட்டு என் நாட்டு மக்களை காப்பாற்ற போகிறது முதலீடு பெரும் பெரும் முதலாளிகள் வந்து ராணுவ தளவாடங்கள் உற்பத்தியிலே முதலீடு செய்து விட்டால் முதலாளிகள் உற்பத்தி செய்து நாட்டை பாதுகாக்க ஆயுதத்தை தரமாக தருவார்களா ராணுவ வீரர்களுக்கு உணவு யாரு தர்றது அந்த கேண்டீன் நடத்தும் யாரு தனியார் முதலாளி உடைகளை தச்சு கொடுக்கிறவர் யார் தனியார் முதலாளி எப்படி ராணுவம் நாட்டுக்கான ராணுவமாக இருக்கும் அறிவார்ந்த தமிழ் சமூக மக்களின் தம்பி தங்கையில் ஒரு முதலாளி ஒரு முதலாளி தன் லாப தேவைக்காக முதலீடு செய்வானா மக்கள் சேவைக்காக முதலீடு செய்வானா என்பதை நீங்கள் சிந்திச்சு முதலாளிக்கு லாபம் தான் போய் போர் விமானம் வாங்குறோம் அதே பாகிஸ்தானுக்கும் காசு கொடுத்தா விமானத்தை விற்பான்ல அவனுக்கு வேண்டியது அவன் அவன் வியாபாரம் பொருள் அவ்வளவுதான் அது எப்படிப்பட்ட ஆபத்தான போக்கு என்பதை நாம் சிந்திச்சு பார்க்கணும் எல்லாமே தனியார் முதலாளி கட்டுறது காட்டுப்பள்ளியில ஏக்கர்ல துறைமுகம் கட்டுறது கட்டுறது இல்ல இது முதலாளிகளுக்கான நாடாக அதிகாரமாக கட்டமைக்கப்படுது அடித்தட்டு மக்களுக்கான அதிகாரம் இல்லை அந்த அதிகாரம் தான் உண்மையான மக்களாட்சி அதான் தூய ஜனநாயகம் இங்கே நினைவு கொண்டிருக்கிறது கட்ட பணநாயகம் இதை ஒழித்து அழித்து மாண்புமிக்க ஜனநாயகத்தை மலர செய்ய இருக்கிற இறுதி வாய்ப்பு தான் இந்த தேர்தல் இந்தியாவை யார் ஆள்வது இந்தியாவை யார் ஆள்வது இதுவரை நீங்கள் யோசிச்சு பாருங்க ஐயா மோடி மூணாவது முறையாக நாட்டின் பிரதமர் முதன்மை அமைச்சருக்கு போட்டியிடு மூணு முறை ஒரு குஜராத்தி ஒரு குஜராத் மாநிலத்தை சேர்ந்தவர் இரண்டு முறை ஆண்டு விட்டார் ஆண்டுகளாகி விடுதலை பெற்ற இந்தியாவில் ஒரு முறையாவது ஒரு தமிழர் பிரதமர் முதன்மை அமைச்சராக பார்த்ததுண்டா அல்லது ஒரு மலையாளி கேரளாவை சேர்ந்த மலையாளி இல்லை குடியரசு தலைவர் பதவி பதவி நீற்று இடத்துல காற்று இடத்துல கையெழுத்து ஊர்ல சும்மா இருக்கான் தலையாடி ஆனால் ஏன் பிரதம அமைச்சராக ஒரு தமிழன் கூட வரவிடுவதில்லை வரவிடுவதில்லை அவர்களுக்கு இந்தியா என்பதை மாநிலங்கள் தாய்மொழியாக கொண்டவன் தான் அவர்களுக்கு தர குடிமக்கள் நீங்கள் டெல்லிக்கு போங்க பூவாரி நீ இந்தியன் நாம் தென் மாநிலத்தவர்கள் நமக்கு எதையும் அவங்க எதை பற்றியும் கலப்பட மாட்டாங்க எதையும் தர மாட்டாங்க நம்ம இருந்தால் நம்ம வீட்டு இளவு கூட வந்து மாட்டாங்க இருபது பேர் ஆந்திர காட்டுகளை சுட்டு போட்டதுக்கு நாட்டின் பிரதம அமைச்சர் வருத்தம் தெரிவிச்சு பார்த்தது உண்டா பேரிடர் காலங்களில் பெரும் வெள்ளத்தில் மிதக்கும் போது இந்த துயர துன்பத்திலிருந்து மக்கள் நீங்கள் மீண்டு வர நான் வாழ்த்துகிறேன் உங்களுக்காக எனது அரசு துணை நிற்கும் என்று சொன்னது உண்டா நீங்க படிச்சது உண்டா எதுக்காக வர மாட்டார்கள் வாக்கு கேட்டு மட்டும் வருவார் என் வாக்கை பற்றி கவலைப்படாத உங்களுக்கு எதற்கு என் வாக்கு என்று கேட்கிற அந்த சூழலை நீங்கள் வேண்டும் இவர்கள் நம்ம எதற்காக வைத்திருக்கிறார்கள் இந்த நிலத்தில் நம் வரிக்காக நம் நிலத்தில் இருக்கிற வளத்திற்காக அதை சுரண்டுவதற்காக சுரண்டி முடித்து விட்டால் நாடு சுடுகாடாகிவிடும் அதற்கப்புறம் கண்டுகொள்ள மாட்டார் நீங்கள் வேணா பாருங்க ஒரு குஜராத்தை சேர்ந்த ஒரு மீனவன் பாகிஸ்தான் ராணுவத்தால் சுடப்பட்டான் எல்லையில் ராணுவ குவிப்பு போர் உருவாகும் என்கிற சூழலை உருவாக்குறாங்க எண்ணூத்தி ஐம்பது குறையாம சொல்லப்பட்டிருக்காங்க இவர்கள் சொல்லும் போதே என் உடன் பிறந்தார்களே தமிழ் மீனவன் கைது கொள்ளப்பட்டான் தமிழ் மீனவன் கைது செய்யப்பட்டான் நாடும் ஏடும் ஒரு இடத்தில் கூட இந்திய மீனவன் இந்திய குடிமகன் என்று சொன்னது கிடையாது அப்ப என்ன சொல்ற உங்க பிள்ளைகள் அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றம் அப்ப அடிப்படை அமைப்பு அரசியல் எப்படி மாத்துவாசிமான் சுழற்சி முறையில இந்தியாவை ஆளணும் சுழற்சி முறையில ஆந்திரா நரசிம்மரா ஆண்டிட்டீங்க கர்நாடகா தேவைக்க விட குஜராத் குஜராத்து நீங்க ரெண்டு முறை ஆண்டிட்டீங்க இப்ப ஒவ்வொரு மாநிலமும் எடுத்துக்கிட்டீங்க இப்ப எனக்கு சுழற்சி முறையில் வா எனக்கு என் பங்காளி இருக்கான் மலையாளி அவனுக்கு ஒரு அஞ்சு வருஷம் கொடு அதுக்கப்புறம் எனக்கு கொடு அப்படி ஒவ்வொரு மாநிலத்தை சார்ந்த மகனும் ஒவ்வொரு தேசினத்தின் மகனும் மகளும் இந்த துணைக்கண்டத்தை ஆள முடியும் என்கிற நிலையை உருவாக்குவதுதான் உண்மையான ஜனநாயகம் உண்மையான தேசப்பற்று உண்மையான இறையாண்மை உண்மையிலேயான தேசிய ஒருமைப்பாடு அது இல்லாம அவனே ஆழ்வான் நான் ஓட்ட போட்டு சும்மா நிக்கணும் ஒவ்வொன்னுக்கும் போய் கைகட்டி நிக்கணும் மின் உற்பத்தி உரிமை ஒன்ட்ட இருக்கா ஒன்ட்ட இருக்கா உதய மின் இடத்துல எடுத்துட்டு போயிட்ட நீ முழக்கம் வச்சா ஜெய் ஜவான் ஜெய் கிசான் விவசாயி வீதியில் நின்று எந்த ராணுவ வீரன் நிம்மதியா இருக்கான் எந்த ராணுவ வீரனும் உண்மையை இல்ல நல்லா இல்ல எந்த விவசாயி நாட்டில் வாழல விவசாயத்தை கைவிட்ட எந்த நாடு பிச்சை எடுக்காம இருந்திருக்கு நீங்க இலங்கையில பாத்தீங்க ஒரு ஆப்பிள் ஆயிரம் ரூபாய் வீதிக்கு வந்துட்டான் உங்களால நம்ப முடியுதா பாருங்க அந்த நாட்டின் அதிபர் ராஜபக்சே வீட்டை மக்கள் முற்றுகிடுகிற போது ஐந்து விலை உயர்ந்த கார்கள் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு அவன் இந்த காரை எடுத்துட்டு ஓடலை என் உடன் காரை தீ வச்சு கொளுத்துனான் அங்க போனவன் அந்த காரை எடுத்து போயிருக்கலாம்ல அவனுக்கு வேண்டியது கார் அல்ல சோறும் நீரும் அது இல்லாத நாட்டில் புரட்சி வராம இருக்காது நீங்க செல்போன் இல்ல டிவி இல்ல கார் இல்ல கம்ப்யூட்டர் இல்ல ஏசி இல்ல பிரிட்ஜ் இல்லைன்னா ஒரு நாட்டுல புரட்சி வராது போர் வராது ஆனால் நீரும் சோறும் இல்லை என்றால் அந்த நாட்டில் புரட்சி வராம இருக்காது அதற்கு சான்று இலங்கை அது சின்ன நாடு தப்பிச்சிருச்சு இது சின்ன நாடு இல்ல பெரிய துணை கண்டம் பல நாடுகளின் ஒன்றியம் நம்ம மிக கவனமாக கால் எடுத்து வைக்கணும் போட்டு நாட்டை வீணாக்கிட்டு கூட நீங்க நோட்டை வாங்கிட்டு ஓட்ட வைக்கிறீங்க நாட்டை நாடு இருக்கு நான் எதுக்கு சொல்றேன் இந்த தேர்தலை ஏன் தேர்தலை நிறுத்தி இந்தியாவே விற்பனைக்கு கொண்டு வாங்க ஏலத்துக்கு கொண்டு வாங்க ஒரு ஏல டண்டர் முறைக்கு கொண்டு வாங்க நூத்தி ஐம்பது லட்சம் கோடி கடன் அப்ப நூத்தி ஐம்பது லட்சம் கோடி கடன் அதுக்கு மேல ஒரு லட்சம் கோடி கூட வச்சு விளைய வைங்க நூத்தி ஐம்பத்தி ஒரு லட்சம் கோடி இந்தியாவின் மதிப்பு ஏலம் எடுப்போர் யார் போடுங்க ஒரு முறை அதானி கேட்பார் ஒரு முறை அம்பானி கேப்பார் எவர் அதிக விலை கொடுக்குறாரோ அவற்ற ஒரு அஞ்சு வருஷம் கொடுத்துருங்க எங்களுக்கு நிம்மதி நாங்களும் நம்பிக்கையோடு நல்ல ஆட்சி வரும் எங்களுக்கு வறுமை போயிடும் வைத்திய பசி தீந்துரும் வேலை வாய்ப்பு கிடைச்சிடும் நாங்களும் நல்லா படிக்கலாம் வாழலாம்னு வரிசையில் நின்னு ஓட்ட போட்டு போட்டு எங்களை தூக்கி நீங்க சுடுகாட்டில் போட்டதான் மிச்சம் ஒன்னு ஒரு மாறுதலும் இல்லை ஒன்னு நடக்கணும் இந்தியாவில் உலகத்தின் பணக்காரர்கார அதானி ஆனால் இருபத்தி கோடி மக்கள் இரவு உணவு இல்லாமல் தூங்க போறாங்க எப்படி இருக்கு பாருங்க கொரோனா காலத்துல போய் பாருங்க நம்முடைய மதிப்பு மிக்க நிதியமைச்சர் அவர்கள் கொடுத்த பேட்டி கோடி ஏழை மக்களுக்கு எண்பது கோடி ஏழை மக்களுக்கு கிலோ கிலோ அரிசி பருப்பு நாங்க கொடுத்திருக்கோங்க எண்பது கோடி மக்கள் ஏழைகள் இந்த நாட்டில் மொத்தமே நூத்தி முப்பது கோடி தான் அதுல எண்பது கோடி மக்கள் ஏழைகள் என்றால் இந்த நாடு தொற்று இருக்கிற வளர்ச்சி பெற்றிருக்கிற மாறுதல் ஒண்ணு கிடையாது எனவே இந்த முறையாவது என் அன்பிற்குரிய மக்கள் அறிவார்ந்த என் தமிழ் சொந்தங்கள் ஆழ்ந்து சிந்தித்து தெளிந்து முடிவெடுக்க வேண்டும் நீங்கள் போட்டாச்சு என் பங்காளி வடிவேல் சொல்வார்ல இதுல ஒரு கையெழுத்து இதுல ஒரு கையெழுத்து போட்டாச்சு போட்டாச்சு அப்படி அதான் போட்டாச்சு உங்களுக்கு பல முறை போட்டீங்க தாமரைக்கு போட்டீங்க கை சின்னத்துக்கு போட்டீங்க ரெட்டாலைக்கு போட்டீங்க உதயசூரியனுக்கு போட்டீங்க என்ன என்ன முன்னேற்ற மாற்றத்தை நீங்க கண்டீங்க ஒரே ஒரு முறை உங்கள் பிள்ளைகள் உங்கள் வயிற்று பிள்ளைகள் எங்களை நம்பி எங்களுடைய சின்னமான வாக்கு பாருங்கள் ஒரே ஒரு முறை மாற்றம் என்பது சொல்லல என் உடன் பிறந்தார்களே அது செயல் அப்படிப்பட்ட மாற்றத்தை நாங்கள் கொண்டு வருவோம் என்கிறோம் என்ன செய்யணும் தனியார் பள்ளிகளை இல்லை தனியார் மருத்துவமனையை மூடத்தவே இல்லை ஆனால் அரசு பள்ளி கல்லூரிகளின் மருத்துவமனையின் தரத்தை உயர்த்தி நாட்டின் முதல் குடிமகனுக்கு என்ன மருத்துவம் கிடைக்கிறதோ அதை கடை கோடி மகனுக்கும் கிடைக்க செய்வதான் உண்மையான ஜனநாயகம் இருக்க முடியும் ஒரு கல்வி பணக்காரனுக்கு ஒரு கல்வி இல்லாத அறிவை வளர்க்கும் கல்வி உயிரை காக்கும் மருத்துவம் ஏழை பணக்காரன் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற பாகுபாடின்றி எல்லோருக்கும் சரியாக சமமாக தரமாக கிடைக்கணும் இலவசமாக கிடைக்கணும் அதை கொடுக்கணும்ல இப்ப நீங்க குடிக்கிற தண்ணீரை விற்கிற முதலாளி யாரு சொல்ல பார்ப்போம் அப்பளம் உரிமையாளவையாரு அக்கா உரிமையாளர் யார் எங்க இருக்காரு நீ வியாபாரம் செஞ்சு புறச்சிக்கிட்டு இருந்த ஆன்லைன் வர்த்தகத்தில் அதையும் மூடிட்ட ஒண்ணுமே செய்ய முடியாது குண்டூச்சிலிருந்து மாதிரி செருப்பு பனியன் ஜட்டை எல்லாமே அவன் ஆர்டர் பண்ணா வந்து கொடுத்துருவான் வீட்டில் அந்த முதலாளி யாரு அமேசான் முதலாளி இருக்கான் கண்டுபிடிச்சு சொல்லுவாப்போம் எல்லா வியாபாரம் போயிடுச்சு நீ கடை வச்சும் பழக்க முடியாது கேரளாவில் வங்காளி ஏறிட்டான் பெட்டி கடையிலே வங்காளி தட்டு கடையிலே வங்காளி புட்டு கடையிலே வங்காளின்னு அங்கே ஒரு பிள்ளை பாடிட்டு இருக்கு இங்க ஊரா வட இந்தியக்காரன் முன்னாடி இந்திய திணித்தார்கள் எதிர்த்து போரிட்டோம் இப்ப இந்தி காரனை திணிக்கிற மண்டிட்டோம் ஒன்னும் செய்ய முடியல எல்லா கடைகளையும் விளைப்பட்டியல்ல இந்தியில் எழுதியிருக்கு எல்லா விளம்பர பலகையிலும் இந்தியில் எழுதியிருக்கு அவன் எல்லாரும் வீட்டுலயும் வேலை செய்யறான் நான் ஒரு தரம் ஒரு விடுதியில போயிட்டு வண்டி நிறுத்தினேன் முதல்ல அண்ணன் அண்ணன் பின்னாடி கொஞ்சம் வாங்கின பின்னாடி கொஞ்சம் வாங்கணும்னு கேட்டு இருந்துச்சு நிறுத்தினேன் காடி கராகங்கிறான் இவன் யாரா இவன் படம் வந்தான் அவங்க போய் டோல் சுங்கச்சாவடியில வசூலிக்கிறான் பாரு அவன் என்கிட்ட வந்து செஞ்சு நகிகேனா நான் மணி நகிகேனா இடறான் வண்டின்னு போயிட்டேன் போரா வந்துட்டான் தட்டு கழுவுறதுல இருந்து வீட்டு வேலையில இருந்து மேச கழுவுறதுல இருந்து சாப்பாடு எடுத்து வைக்கிற வேலை குப்பை அல்ற வேலை சென்ட்ரிங் பாக்குற வேலை எல்லாம் அவன் நீ வேலை செய்ய மாட்ட நீ வேலை செய்வியா நீ கொத்தனார் வேலைக்கு போவியா தச்ச வேலைக்கு போவியா சென்ட்ரிங் போவியா போக மாட்ட இங்க டி கிளாஸ் கழுவ வைக்கப்படுவ இந்த சாதி காப்பார கோவலை கழுவுறதாடா இந்த சாதிக்கார போய் ஹெச் கிளாஸ் கழுவுறதா துபாயில போய் கக்குஸ் கழுவுவ பெருமையா இருக்கும் உனக்கு இங்க ஆடு மாடு வளர்க்க மாட்டேன் அவமானம் ஆனா துபாயில போய் ஒட்டகம் மேப்ப அது பெருமை இது ஒரு இழி சிந்தனை எந்த வேலையும் செய்யலாம் இழிவல்ல எந்த வேலையும் செய்யாமல் இருப்பதான் இழிவு என்ற உளவியல் நிமிர்வு ஒவ்வொரு தமிழ் மகனுக்கு வரணும் அப்பதான் நீ வளர முடியும் வாழ முடியும் நீ வேலையை விட்டு கொடுத்துட்டா இன்னைக்கு உனக்கு வேலைக்காரன் நாளைக்கு அவன் நீ முதலாளி நீ வேலைக்காரன் வை வரலாறுங்களே தான் நடந்திருக்கு இமயவரை வரை பரவி இருந்த நீ குறுகுனது இப்படித்தான் இந்திக்காரன் வீட்டுல வேலை செய்யும்போது போது இவன் ஜல்தி ஆரோ பாணிக்காரோன்னு இவன் பேச்சுதான் அவங்க வேலை செய்யறதுக்கு தமிழ் கத்துக்கிட்டு வரமாட்டான் நீ வேலைக்காரன் பேசுறதுக்கு ஹிந்தி கத்துக்கிட்டு இருக்க இந்த கொடுமை எங்க போய் தொலைக்கிறது நீ பாத்துக்க உன்னுடைய ஆதார் அட்டையை எடுத்து பாரு உன்னுடைய ஆதார் அட்டைய இந்தியில தான் உன் பேர் எழுதிருக்கு உன்னுடைய அடையாளமே உன்னுடைய மொழி உன்னுடைய தாய்மொழி தமிழ் தான் உன் அடையாளமே இந்தியா மாறிட்ட பிறகு நீ இந்திக்காரன் தான் இந்தி படிச்சா வேலை கிடைக்கும் அப்ப இந்தி படிச்சா வேலை கிடைக்கும்னா ஒன்றரை கோடி பெரிய இங்க வந்து வேலைக்கு வந்து நிக்கிறான் ஏன் வேலைக்கு வந்து நிக்கிறான் இங்க சோன் பப்படி சொற்று பாணி பிரிவிக்கிறவங்க யாரு யாரு அவெல்லாம் ஹிந்தி படிச்சு வந்தானே அப்ப ஹிந்தி படித்து ஹிந்தி பேசுகிற மாநிலங்கள்லாம் வேலையில் தண்ணீரை அடைந்துட்டீர்களா ஓ அண்ணு இங்கிலீஷ் படிச்சா அதை இன்டெலிஜென்ட் இங்கிலீஷ் நாலேஜ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம் அப்படிங்கிறது இங்கிலீஷ் நாலேஜ் இல்லை அது ஒரு லாங்குவேஜ் அது அறிவு அல்ல அது ஒரு மொழி அவ்வளவுதான் அடுத்தவ மொழி எனக்கு அப்படியே அறிவாகும் எவன் கேட்கிறான் அவை மொழி எனக்கு தெரியல எனக்கு அவமானம் என் தாய்மொழி தெரியலனா தான் எனக்கு அவமானம் அதை தமிழ் இளம் தலைமுறையினர் என் சிந்திச்சு முடிவெடுக்க வேண்டிய தேர்தல் சும்மா ஓட்ட போட்டு போயிட நாங்க பேசுறத உச்சு கவனிங்க இன்னைக்கு இல்ல பதிமூணு பதினாலு வருஷமா கத்திருக்கு தொண்ட தண்ணி வர்ற நெஞ்சு வெடிக்க வெடிக்க கத்திருக்கு உடம்பெல்லாம் ரத்தம் வேர்வையா உருகி ஓட உப்பு பூக்க கத்திருக்கு இன்னைக்குதான் ஆரம்பிக்குது நாற்பது தொகுதி சுத்தி வீட்டுக்கு போகும்போது கருத்து மழை பெஞ்ச பணமரம் மாதிரி ஆகி தோல சட்டையை உறிஞ்சு வெந்து வீட்டுக்கு போய் சேருவோம் இவ்வளவு கத்தி ஒண்ணு நீ நினைச்சு பாரு அரை விழுக்காடு கா விழுக்காடு ஒரு விழுக்காடு ஓட்டு வச்சிருக்க பேரம் பேசி கூட்டணி சேர்க்கும் போது எனக்கு எத்தனை கோடிகள் பேசி இருப்பாங்க சரணடைகிறவனா நான் நான் தெரு கோடியில் கூட உன் கோடி எனக்கு வேணாம் போன்ட்டேன் அதனால என் மக்களை நம்பி நிற்கிறோம் எங்களை ஏமாத்தி எங்களை கைவிட்டு அந்த நம்பிக்கைக்கு துரோகம் செய்து விடாதீர்கள் என் உயிருக்கு மேலாக நாங்கள் நேசிக்கிற என் உடன் பிறந்தார்களே பேரன்பு மிக்க எங்க பெற்றோர்களே உங்கள் மதிப்பு மிக்க வாக்கை உங்கள் வயிற்று பிள்ளைகள் எங்களுக்கு தந்து எங்களை வலிமைப்படுத்தி வெற்றி பெற செய்யுங்கள் நாடு மக்களும் நல்லா இருக்க வேண்டும் என்றால் நாம் தமிழர் கட்சி இங்கே வென்று அதிகாரத்தில் இருக்க வேண்டும் அதற்கு இந்த கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதியிலே போட்டியிடுகிற என் அன்பு தங்கை சிறந்த கல்வியாளர் ஆளுமை மிக்கவர் இந்திய பாராளுமன்ற நாடாளுமன்றத்திற்குள் சென்றால் வங்கத்து சிங்கப்பெண் மகுவா மைத்திரி போல என் தங்கை கட்சிப்பால் முழங்குவாள் என்பதை நான் என் தலைவன் மேல் அணைத்து சொல்கிறேன் என் அருமை தமிழ் சொந்தங்களே என் அன்பு தங்கை மரிய ஜெனிபர் அவர்களுக்கு நீங்கள் இந்த மைக் ஒளிவாங்கி சின்னத்திலே நீங்கள் வாக்கு செலுத்தி வெல்ல வைக்க வேண்டும் என்று வேண்டுகிறேன் புரட்சி எப்போதும் வெல்லும் நாளை நமது பற்றி அதை சொல்லும் எங்களின் இலக்கு ஒன்றுதான் இனத்தின் விடுதலை இனம் ஒன்றாவோம் இலக்கை வென்றாவோம் தமிழ்தாய் வாழ்க தலைவர் பிரபாகரன் வாழ்க நாம் தமிழர்